Hi guys, welcome back. Super நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காகவும் ஷார்ட்னஸ் ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாமா? அதுவும் ஒரே ஒரு பிக்கை வச்சு. ஸோ எப்படின்னு பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பண்ண உங்களுடைய பிக்கு குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுனாக்கா ரிமூவபிள் போட்டு உங்களுடைய பிக்கோடைய குவாலிட்டி மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஆப் உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலனாக்கு வீடியோ லிங்க் என்ன அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து ஸோ உங்களுடைய பிக் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் மட்டும் இந்த ஆப்பில் போட்டு இங்கே இன்க்ரீஸ் பண்ணிட்டுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண உங்ககிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை வந்து பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே 3 இருக்கு, அது இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருக்கிற first and third option use பண்ணி உங்களுடைய பிக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட்ட ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு மேலே காலி சூ பட்டன் இருக்கா, அது இங்கே செலக்ட் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பேஜ் இருக்கா, அது இங்கே செலக்ட் போயிட்டு கீழே ஷோ பண்ணினாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்கா 4:5 கன்வெர்ட் ஆகும். இது வந்து பண்ணி ஷோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பண்ணாக்கா அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம பேஜ் கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து இப்போ நான் அப்படியே இங்கே பேக் போயிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மேலே சர்ச்சில் வந்து இப்போ பேக் ரூம்னு கொடுத்துங்க. இதில் வந்து பண்ண நிறைய வெப்சைட் வரும். நான் சஜன் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் மூவ் பண்ணால் அடாப்ட்னு ஒரு வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே மேலே சைன்இன் இருக்கா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க உங்களுடைய இமெயில் கொடுத்து வந்து நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சைன் அப் பண்ண பின்னாடி கீழே அப்லோட் your ஃபோட்டோ இருக்கா, அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கா, அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு நான் வந்து பண்ண இப்போ 4:5 கன்வெர்ட் பண்ண சொல்லி ஸோ அந்த பிக் வந்து பண்ணி இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுவே வந்து பண்ணாக்க ஆட்டோமேட்டிக்காக பேக் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ கீழே டவுன் இருக்கா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணாக்க டவுன் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே பேக் போயிட்டு இப்போ நம்ம வந்து பண்ணாக்க alight motion ஆப்பி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எஸ்எம்எல் ஃபைல் கொடுத்துருக்க மாட்டேன், ப்ரீசெட்டு மட்டும் தான் இருக்கும். ஸோ அது கீழே ஏதாவது டைமிங் எது கொடுத்துருக்குன்னா, ஸோ ஏதாவது டைமிங் இது ஓடிச்சுனாக்கா அந்த டைம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணால் டவுன் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் உங்கள் அலைட் மோஷனில் வந்து பண்ணாக்கா அது இம்போர்ட் ஆயிரும். ஸோ இம்போர்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணினாக்கா உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப ஈஸி தான் எடிட் பண்ணுறது. ஸோ எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க சின்ன சின்னசாக வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் கொடுத்துரும். இதில் எப்படி பிக் ஆட் பண்ண ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க. ஃபஸ்ட்டில் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா, அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலஃப் இருக்கா, அந்த கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார்க்குன்னு கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நாம எடிட் பண்ணி அந்த பிக் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிட்டு மேலே கால புதுசு இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும். கரெக்டாக இந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆடும். ஸோ இதுக்காக தான் நான் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் பண்ண சொன்னேன். ஸோ இதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த க்ரீன் கலரில் வந்து பண்ணாக்க ஒன் பண்ணால் நீங்கள் ஃபஸ்ட்லி என்ன பிக் ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் பிக்கை வந்து பண்ணாக்க நீங்கள் ஒன் பண்ணால் ஆட் பண்ணி வாங்க. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க லென்த்து ஒரு க்ரீன் கலர் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ணி பார்க்கலாமா? ஸோ அதுக்கு அந்த க்ரீன் கலரின் கிளிக் போயிட்டு சைடில் கலஃபின்ற கூட்டு சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்ல என்ன பிக் ஆட் பண்ணீங்களோ ஸோ அதே சேம் பிக் இந்த இடத்துல செலக்ட் போயிட்டு மேலே கால புதுசு கொடுத்தா மட்டும் போதும், இது ஆட் ஆயிரும். உங்களுடைய பிக்கு வந்து பண்ண கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும் அதை கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் ஆட் போயிட்டு அப்படிங்க வந்து பண்ணாக்கா மூவ் பண்ணிங்கனாக்கா இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா டெஸ்ட்டு கொடுத்துருவேன். இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுடைய நேம் இல்லை உங்களுக்கு தோணதை வந்து பண்ணாக்க இந்த இடத்துல வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா கிளிக் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிவிட்டு மேலே வந்து பண்ணாக்க டிக்கெட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஓகே, ஸோ அவ்வளோதான். நம்முடைய பிக் வந்து பண்ணாக்க அந்த டெஸ்ட்டுக்கு கீழே வந்து பண்ணாக்க இருக்கேன். ஸோ அது எப்படி இப்போ ஃபிக்ஸானு பார்க்கலாமா? ஸோ அதுக்கு நம்ம வந்து பண்ணாக்க பேஜ் இமேஜ் யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க நம்ம பிக்கை வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் இருக்க அது கிளிக் போயிட்டு இதில் டூப்ளிகேட் லேயர் பாருங்கள், அது வந்து பண்ணிங்க கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து பண்ணாக்க டூப்ளிகேட் ஆயிடுச்சா. இப்போ நீங்கள் லாஸ்ட்டு மூவ் போயிட்டு இந்த மேலே ஒரு பிக் இருக்குது, அந்த பிக்கை வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த டெஸ்ட்டுக்கு மேலே வந்து பண்ணி கொண்டு போய் விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு அந்த மேலே இருக்கிற அந்த பிக்கை எனக்கு செலக்ட் போயிட்டு சைடில் கலஃபருக்கு அது கிளிக் போயிட்டு இப்போ அந்த சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு இதே பிக்கை நீங்கள் பிஎன்ஜி இமேஜை கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஸோ அந்த பிக்கை இந்த செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசு என்ன கொடுத்தா மட்டும் போதும், டெஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படியே பேக்ரவுண்டில் போயிடும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் வந்து மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு வந்து பண்ணாக்கி டேட்டா ஆயிடுச்சா. ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்கி ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.